வெறும் சுற்றுலா மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து வேளாண்மையிலேருந்து ஒவ்வொரு நாளும் வே உழவர்கள் வெளியேறின்னு இருக்காங்க, மக்கள் வெளியேறின்னு இருக்காங்க. அதை வந்து வேளாண்மைக்கு கூட்டுன்னு வர ஒரு அருமையான இது வேளாண் சுற்றுலா. அதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் என் பண்ணையில் பண்ணியிருக்கேன். நான் என்னுடைய பெயர் இறையழகன். தமிழ் நிலம் தமிழ் பண்ணைன்னு ஒரு பண்ணை மாமல்லபுரம் பக்கத்தில், செங்க திருக்கழுக்குன்றத்துக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையில் சென்னையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வச்சுருக்கேன். ஒரு பதினைந்து ஏக்கர் பண்ணை அது. ஒரு அதில் பண்ணையில் வந்து அது ஒரு உணவு காடு. இப்போ வந்து ஃபுட் ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு உலக அளவில் அது அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கே உலகத்திலே. அந்த ப பண்ணையில் மரங்கள் இருக்குது. ஒரு நானூறு வகையான மரங்கள். மொத்த மரங்களுடைய எண்ணிக்கை பதினையாயிரத்தை தாண்டி இருக்குது. இந்த மரங்களுக்கு இடையே நமக்கான உணவு அங்கே பயிராகுது. காய்கறிகள், பழங்கள். இப்போ வந்து நாங்கள் ஸ்பைசஸ் ஆரம்பிச்சிருக்கோம். மிளகு விளையுது எங்கள் பண்ணையில், ஆல் ஸ்பைசஸ் விளையுது, லவங்கம் விளையுது. இது மாதிரியான பண்ணைகளை மக்களுக்கு எடுத்து சொல்கிற இதை நீ அவங்கள அந்த வேளாண்மைக்கு கூட்டுன்னு வர ஒரு இதுதான் வேளாண் சுற்றுலா. ஐயா முதல்வர் சொன்னார், இந்த வேளாண் சுற்றுலாவை நாங்கள் அரசாங்கத்திடம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதற்கு முன்பு இப்போ கிறிஸ்துதாஸ் இருக்கார், அவர் வந்து வேளாண் துறை ஆணையாளராக இருக்கார், சுற்றுலாத்துறை ஆணையாளராக இருக்கார். இவர் இதற்கு முன்பு சமயமூர்த்தி ஐஏஎஸ் இருந்தார். அவர்கிட்ட நாங்கள் போய் இது மாதிரி வேளாண் சுற்றுலாவுக்கு என்னென்ன தேவை, ஏன்னா வந்து இன்னொன்று வேளாண் சுற்றுலாங்கிறது வந்து யாரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நடக்கிற சுற்றுலா கிடையாது. இது வந்து பண்ணையில் விவசாய பூமியில் நடக்கிற சுற்றுலா. இதனை இதை வந்து ஒரு வணிகமாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு இது ஒரு அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டி. இது ஒரு வேளாண்மை வேளாண்மையில் ஒரு கூறு. எப்படி நாங்கள் காய் கத்திரிக்காய் விளைவிக்கிறோமோ, நெல் விளைவிக்கிறோமோ, அது மாதிரி சுற்றுலாவையும் ஒரு ப்ராடக்ட், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டாகவே நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இதற்கு அந்த வேளாண்மைக்கு என்னென்ன செய்தோ அரசாங்கம் வேளாண் சுற்றுலாவுக்கும் அது செய்யணும். எங்களை வந்து ஜிஎஸ்டியில் எடுத்து போய் சேர்க்கக்கூடாது, கமர்ஷியல் இதுவில் மின்சார இணைப்பில் சேர்க்கக்கூடாது, கண்டபடி இப்போ வரி போடுறாங்கல்ல இந்தியாவில், இந்த உலகத்திலே இந்தியா இந்தியா தான் வரி இல்லை, வரி போடுற ராஜா நாடு. அது மாதிரிலாம் வேளாண் சுற்றுலாவை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றுலாத்துறை வரைக்கும் அமைச்சர் வரைக்கும் எடுத்து போய் சேர்த்துருக்கிறோம். ஐயாவுக்கு அதை சொல்லி சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து வேளாண் சுற்றுலா ரொம்ப அதாவது உலகத்திலே இதற்கு மிக மிக வாய்ப்பான இடம் தமிழ்நாடு. என்னன்னு தெரியல, தமிழ்நாடு இன்னும் அதை தொடவே இல்லை, தட்டவே இல்லை. என்னுடைய கணக்குப்படி தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் வேளாண் சுற்றுலா நடுவங்கள், அக்ரி அக்ரி டூரிசம் சென்டர்கள் தொடங்க முடியும். இது மூலமாக பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வரும் ஐந்து பத்து ஆண்டுகளில் கொண்டு வர முடியும்.
இதுக்காக நம்ம வ- விமானம் ஏறி அந்நிய முதலீடுகளை அலையவே தேவையில்லை. நம்மளுடைய இயற்கை வளங்களை, நிலங்களை கெடுக்க தேவையில்லை. நம்மளுடைய நிலங்களை வளமாக்கி அதன் மூலமாக வருமானத்தை, உழ- உழவர்களுடைய வருமானத்தை எளிதாக பெருக்கலாம். ஏன் தெரியவில்லை, நம்முடைய அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை. எதிர்காலத்தில் அதை செய்யும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.